கோழிக்கு முக்கியமாக தண்ணி அவசியம். கோழி குஞ்சுக்கு, கோழிக்கு குஞ்சுங்களுக்கு மதியானம் 12 மணி தண்ணி இருக்கா பார்க்கணும். தண்ணி தான் மெயின்டைன். இப்போ வந்து எங்ககிட்ட சத்து மாவு இருக்குது, அதுவும் காமிக்கிறேன். இதை பார்த்துட்டிங்களா? இருந்து பாருங்கள். அப்படியே இப்படி வாங்க, இதை பாருங்கள், சத்து மாவு. அப்புறம் நான் மண் போடுவேன், வேப்பந்தழை போடுவேன். அந்த பாருங்கள், வேப்பந்தழை போடுவேன். காஞ்சி போச்சு, திருப்பியும் போடணும். 2 நாளைக்கு ஒரு முறை, 2 நாளைக்கு ஒரு முறை யூஸ் பண்ணிக்கலாம் வேப்பந்தழையை. 2 நாளைக்கு ஒரு முறை யூஸ் பண்ணிக்கலாம். சத்து மாவு நான் காலையிலையும் சாயங்காலமும் போடுவேன். முக்கியம் தண்ணி. தண்ணி இருக்கான்னு டெய்லியும் வந்து பார்ப்பேன். காலையில் இப்போலாம் 7, 7:30க்கெல்லாம் திறந்து விட்டுருது கோழியை. ஏன்னா அப்போ தானே கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கும், ஆட்டி விட்டிங்க இருக்கும். ஹே ஹே, இது பாருங்கள், எல்லாம் காலை வந்து கொத்திட்டு பாருங்க, காலை வந்து கொத்திட்டு. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், பெல் சிம்பிளை மட்டும் தட்டி விட்ருங்க, கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட கருத்தை எனக்கு ஷேர் பண்ணுங்கள். என்ன தம்பி நீ இப்படி சொல்கிறேன்னு என் ஃபோன் நம்பரை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுப்பேன், கால் பண்ணுங்கள். எனக்கு என்ன டவுட்டாக இருந்தால் 24 மணி நேரமும் ஃப்ரீ தான். நான் கோழிக்கிட்ட தான் இருப்பேன், செல்லு என் கையில் தான் இருக்கும். எந்த வகையில் இருந்தாலும் கால் பண்ணுங்கள் எனக்கு. கோழிக்கு அம்மா அத்து இருக்கட்டும், நோவு வந்து இருக்கட்டும், நோவு மூத்தி போயிடுச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம நோவு இருக்கிற வரைக்கும் தான் நம்ம காந்து பண்ணலாம். அது முத்தி போயிடுச்சுன்னா, என்கிட்ட முத்தி போய் இந்த நரம்பு தளர்ச்சி கை கால் இழுக்குது பார்த்தீங்களா, அது என்னமோ ஒரு வியாதின்னு சொல்லுவாங்க, தலை சுற்றல் வியாதின்னு சொல்லுவாங்க. அதேமாரிலாம் நான் காந்து பண்ணிக்கிறேன். அதெல்லாம் ரொம்ப முத்தி போயிடுச்சு, அதே பார்த்துனே இருக்கணும். அது சரியாக்கி விற்றுட்டேன் அந்த கோழியை, இல்லைன்னா அந்த கோழியும் காமிச்சிருப்பேன் உங்களுக்கு. அடுத்தடுத்த வீடியோவில் என் கருத்தை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். என்னை மாரி கோழி வளர்க்கணுன்னு ஆசைப்பட்டால் கருத்தை பகிர்ந்துக்குங்க. நல்ல திறமைசாலியாக இருக்கணும், நல்ல அறிவு உள்ளவனாக இருக்கணும். ஒரு கோழி ரெண்டு கோழியை வாங்கி போட்டு அது பார்த்துக்குங்க. உங்களால் பார்த்துக்க முடியுமா? உங்கள் பேரில் உங்களுக்கே நம்பிக்கை வரும். அப்போ தான் நீங்கள் பார்த்துக்கலாம். என்னடா இது ஒரு கோழி செத்து போச்சு, கோழியை வளர்க்கக்கூடாதுன்னு நினச்சிடாது. பிஸ்மில்லா நாட்டுக்கோழி பண்ணை.